Hi hello welcome to Geethuzlibrary. So இன்றைக்கி மதுரை ஸ்டைலில் மண் சட்டியில் சுள்ளுன்னு காரமாக ஒரு மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, சில்லி பவுடரு ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டரை ஸ்பூன், வெந்தய பொடி அரைச்சிக்கிட்டது, அதுக்கப்புறம் பெருங்காயம். இது வந்து ஃபிஷ்ஷு நெய் பாறை ஃபிஷ் வாங்கி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி உப்பு போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான திங்ஸ் பார்த்திங்கன்னா, வெங்காயம் சின்ன வெங்காயம் இரநூறு கிராம் எடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ஓரளவுக்கு பெரியமாக மீடியம் சைஸில் கூட கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி எடுத்துக்கோங்க, ஃபுல்லாக கட் பண்ணிட வேண்டாம். சின்ன வெங்காயம் முழு சின்ன வெங்காயமாக எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா வதக்கி எண்ணெயில் வதக்கி அரைச்சி ஊற்றுனா குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக முழு வெங்காயமாகவே எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஐட்டம்ஸ் தான் நம்மளுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ். ஸோ தக்காளி இந்த அளவுக்கு தின்னாக ஸ்லைஸ் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக வதங்கிரும். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் குழம்பு வைக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டும் அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள், அதோட குழம்போட ருசியே வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான புளி, ஒரு எலுமிச்சை அளவு சைஸ் உள்ள புளியை எடுத்து நல்லா கொட்டை எல்லாமே எடுத்துட்டு இந்த மாதிரி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த குழம்பு வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். ஸோ எப்போவுமே ஒரு குழம்பு மண் சட்டியில் வைக்கும்போது அதுக்குன்னு தனியாக ஒரு ருசி எப்படி வரும்னே தெரியல. ஸோ அதனால் நான் அது பழகிட்டேன். இப்போ எனக்கு அது பிடிச்சதுனால நான் திருப்பி திருப்பி மண் சட்டியில் குழம்பு வைக்க ஆரம்பித்தாச்சு. ஸோ மண் சட்டி எடுத்துக்கோங்க. செக்கில் வாங்கின நல்ல எண்ணெய் அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நல்லா இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நிறையாவே எடுத்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வதக்கணும், குழம்பு இதுலேயே தான் வைக்க போகிறோம். அதனால் நிறையா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடானோடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, அந்த வதக்கி அரைக்க வேண்டிய வெங்காயத்தை உள்ளே போட்டுருவோம். ஸோ அதை தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். வெங்காயத்தை இப்படி போட்டு முழுசாகவே போட்டுருங்க, கட் பண்ணக்கூடாது. நல்லா வதக்கி கோல்டன் ப்ரௌனில் வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். வெறும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் வதக்கினா பத்தாது, கோல்டன் ப்ரௌன் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இருங்க, இது வதங்கட்டும். இந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சுன்னா, இப்போ அதை தனியாக எடுத்து சின்ன மிக்சியில் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெந்தய பவுடர். வெந்தயத்தை அந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் குட்டீஸ்லாம் வந்து சாப்பிடும்போது கசக்குதுன்னு சொல்லி சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. அதனால் வெந்தயத்தை மேக்ஸிமம் இப்படி பவுடர் பண்ணி போடுங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம் போடுங்க. இந்த வெந்தயம் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, இந்த மீன் மீன் வந்து ஏற்கனவே நம்மளுக்கு ஹீட்டு, அதுக்காக தான் இந்த வெந்தயம் நம்ம வந்து மீன் குழம்புல ஆட் பண்ணுறோம்.
ஸோ பெருங்காயம் வந்து கருகிடக்கூடாது. வெந்தய பவுடரும் பெருங்காயமும் கருகிடக்கூடாது. சிம்மில் வச்சுக்கோங்க இந்த டைமில். அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாயை போடுங்க. கீறி வச்சுருக்க பச்சை மிளகா போடுங்க. இந்த பச்சை மிளகாய் இவன் வந்து வெடிப்பான், அதனால் வந்து கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கோங்க. டக்கு டக்குன்னு ஃபேஸில் பட்டுருவான். அதனால் இவன்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். இது வந்து நல்ல ஒரு ஒயிட் கலரில் மாறிடும் இந்த மிளகா. அப்போ தான் வந்து எண்ணெயிலே குக் ஆகும்போது இது உரப்பு இருக்காது. நம்ம சாதம் சாப்பிடும்போது இதையும் பிணைஞ்சே சாப்பிட்லாம், எடுத்து வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ பாருங்கள், இது ஓரளவுக்கு நம்மளுக்கு இந்த ஒயிட்டாக மாறும். க்ரீன் வந்து அப்படியே ஓரளவுக்கு ஒயிட்டாக மாறும். இந்த அளவுக்கு மாறிடுச்சுன்னா இது வந்து நல்லா காரம் இருக்காது, நல்லா வெந்துடும். ஓரளவு வெடிச்சிட்டான், முடிஞ்சுச்சு. இப்போ இதில் நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ நல்லெண்ணெயில் வேகிறதுனால உங்களுக்கு உரப்பு இருக்காது. இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயத்தை ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிடுங்க. இரநூறு கிராம் முடிஞ்ச வரைக்கும் மீன் குழம்பு சின்ன வெங்காயத்தில் தான் வைக்கணும். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. பெரிய வெங்காயத்தில் வந்து ஒரு மாதிரி ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால அது அந்தளவுக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது, ஒரு மாதிரி சலசலன்னு இருக்கும். ஸோ அரைச்சி ஊற்றுறதுக்கும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், கட் பண்ணி போடுறதுக்கும் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நல்லா வதங்கணும். அதனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். இவங்க வந்து அப்படியே ஒரு ப்ரௌன் கலரில் வரணும். கோல்டன் ப்ரௌனில் வந்தாங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்படி வெந்தும் வேகாமல் அடுத்தடுத்து தக்காளி போட அப்படியே ஒவ்வொன்றா போட்டுறக்கூடாது. கொஞ்சம் டைம் எடுத்து இது நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்காக கருகிரவும் கூடாது. அப்பப்போ எடுத்து எடுத்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு சால்ட்டு போட்டுருங்க. சால்ட்டு போட்டால் தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும், இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகும். சால்ட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் அதோட குக்கிங் ப்ராசஸ் டைம். ஸோ கிளறிட்டே இருங்க. என்னதான் மண் சட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு அடி பிடிக்கும். ஒரே டைம் அப்படியே வச்சிட்டோன்னா கொஞ்சம் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். அப்போ வந்து அடி பிடிக்கிறதும் கம்மியாகும், ஈஸியாக சீக்கிரமாகவும் குக் ஆயிரும். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நான் குக் பண்ணிட்டேன். இப்போ இந்த கோல்டன் ப்ரௌனில் ஆயிடுச்சு, போதும். இப்போ நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி பெரிய தக்காளியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கணும், நல்லா பிளெண்ட் ஆயிடணும், ஸ்மாஷ் ஆகிற மாதிரி ஆயிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே முழுசு முழுசாக இருக்கும், தக்காளியோட டேஸ்ட்டு குழம்புல பிளெண்ட் ஆகவே ஆகாது. நல்லா வதக்கி விடுங்க, எண்ணெயிலே வதங்கிரும். கொஞ்சம் லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணுங்கள். அந்த தக்காளியில் இருக்கிற அந்த வாட்டர் க கன்சிஸ்டன்சியே இதை நல்லா வதங்கிரும். நம்ம தண்ணியே ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ வரைக்கும் நான் இதில் எதுலேயுமே தண்ணி ஊற்றவே இல்லை. பாருங்கள், நல்லாவே வதங்கிருச்சு, நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆகி பிளெண்ட் ஆயிடுச்சு.
இப் இதுக்கப்புறம் தான் இதுக்கு தேவையான மசாலா நம்ம ஆட் பண்ணணும். ஸோ சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கணும். மல்லிப்பொடி ரெண்டரை ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி இதுதான் போட போகிறோம். பெருங்காயம், வெந்தய பவுடர் முன்னாடியே எண்ணெய் ஊற்றின உடனே போட்டுறணும், அதை இப்போ போடக்கூடாது. ஸோ இது ரெண்டு. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போடுங்க. நல்லா கிளறி விடுங்க. இப்பயும் தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா இந்த மசாலாவும் இந்த எண்ணெயிலேயே வெந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என் மஞ்சள் பொடி பாக்கெட்டு காலியாகி பாட்டில் எம்டி ஆகிடுச்சு. அதனால் நான் அது வாட்ரு ஆட் பண்ணி ஊற்றிட்டுருக்கேன். என்னடா மஞ்சள் பொடி ஊற்ற சொன்னால் மஞ்சள் தண்ணி ஊற்றுறாங்களேன்னு பார்க்காதீங்க, பொடி காலி ஆயிடுச்சு. ஸோ இதை ஊற்றி மேனேஜ் பண்ணிட்டேன். இப்போ இந்த வந்து மசாலா நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரியணும், அப்போ தான் இந்த மசாலா நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ எண்ணெயிலேயே வந்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இந்த மசாலா எல்லாமே வெந்துடணும். இல்லை அதுக்கப்புறம் தான் நம்ம புளியே ஆட் பண்ணணும். ஸோ புளி ஏற்கனவே கரைச்சி ரெடியாக வச்சுருக்கணும். புளியை ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிடுங்க. ஸோ நான் எந்த கிண்ணத்தில் புளி எடுத்தேனோ அதே கிண்ணம் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். ஃப்ளேம் நீங்கள் ஹையில் வச்சுக்கலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மசாலா இந்த புளி தண்ணியோட நல்லா கிளறிடணும். இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்டாங்க, ரெடி ஆயிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, வெங்காயம் வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு. ஸோ அதை என்ன பண்ணிக்கோங்க, அதையும் ரெடி பண்ணி மிக்சியெல்லாம் கழுவி கழுவி தண்ணியெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உடனே இவங்க கொதிச்சோடனே இவங்க தலையில் ஊற்றிட வேண்டியதான் வேலை முடிஞ்சு. ஊற்றியாச்சு. இப்போ என்ன பண்ணக்கூடாதுன்னா, இப்போ ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடக்கூடாது. இப்போ சிம் பண்ணிடணும். ஃப்ளேமை சிம்மரில் வச்சுருங்க. சிம்மரில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு அகைன் மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. சிம்மிலேயே கொதிக்கட்டும். மிச்ச தண்ணியை அலசி ஊற்றியாச்சு. இந்த இந்தியன் குக்கிங்கில் அலசி ஊற்றலைன்னா மனசே ஆறாது. வேஸ்ட் ஆக்கக்கூடாதுல்ல, அதனால் அலசி அலசி ஊற்றிடணும். மூடி வச்சிட்டேன்.
இப்போ மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், சிம்மிலேயே இந்த அளவுக்கு கொதிக்குது. எண்ணெய்லாம் அப்படியே பிரிஞ்சிருச்சு குழம்புல. மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆயில் அப்படியே ச செப்பரேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு மீடியமாக கொதிக்குது. ரொம்ப சலசலன்னு கொதிக்காமல் சிம்மில் வச்சுருக்கிறதுனால மீடியமாக கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லா கழுவி நீட்டாக அலசி ரெடியாக உப்பு போட்டு பெரட்டி வச்சுருக்க ஃபிஷ்ஷு அரைகுறையாக கழுவிடாதீங்க, நீட்டாக கழுவுங்க. இந்த அளவுக்கு கழுவி ஓரளவுக்கு உப்பு போட்டு க பெரட்டி வச்சுருங்க முன்னாடியே. அதை தான் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ சொத்து சொத்துன்னு போட்டுறாதீங்க, உங்கள் மேலேயே தெரிச்சிரும். கொஞ்சம் உள்ளே விழுற மாதிரி போடுங்க. நான் வாங்கியிருக்கிறது நெய்ப்பாறை. ஸோ இந்த மீனில் நிறைய கொழுப்பு இருக்கும். இப்போ நம்ம என்ன சேர்த்துருக்கோமோ அந்த மீனில் இருக்க கொழுப்புமே வந்து செக்ரிகேட் ஆகி வெளியில் வர ஆரம்பிக்கும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது நாள்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பு ஃபுல்லாக அப்படியே தெக்கு தெக்குன்னு எண்ணெயாக மிதக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, நெய்ப்பாறையில் இந்த கொழுப்பு வந்து நல்ல கொழுப்பு தான், அதனால் தாராளமாக சேர்த்துக்கலாம். இது ஒன்றுமே பண்ணாது. இப்போது இதை வந்து ரொம்ப அப்படி உடச்சிடாம ஜஸ்ட்டு முங்கி இருக்கிற மாதிரி மட்டும் அமுக்கி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விட்டுருங்க. மீன் வந்து உள்ளே நல்லா குழம்புக்குள்ளே முங்கி இருக்கணும். அப்போ தான் கொதிக்கும் போது மீன் ஃபுல்லாக நல்லா ஈவனாக வேகும். இல்லைன்னா மேலே பாற பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மே பகுதி வேகவே வேகாது. அதனால் நல்லா முங்கி இருக்கிற மாதிரி அமுக்கி வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அகைன் சிம்மிலேயே தான் வேகணும், ஸ்பீடில் வேகக்கூடாது. ஸோ சிம்மிலேயே தான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்கள். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் வந்து நம்மளுக்கு ஃபிஷ்ஷு குக் ஆயிரும். ரொம்பலாம் லேட் ஆகாது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சுவையாக காரமாக மதுரை ஸ்டைலில் மண்பானை மீன் கொழம்பு. இதுக்கு மேலே பசி பொறுக்காது, நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃபிஷ் ஃப்ரை வீடியோ சீக்கிரம் அப்லோடு பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.